ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய காலங்கள்: எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம். குருவே, முன்னத்தியாயத்தில் பிராணனாயிருக்கின்ற சூரியன் எப்பொழுது புருவ மத்தியத்தில் பிரகாசிக்கின்றதோ அப்பொழுது யாதொரு காலமும் இல்லை என்று கற்பித்தீர்கள் அல்லவா? எனில் பூதம் அதாவது இறந்த காலம், வர்த்தமானம் அதாவது நிகழ்காலம், பாவி அதாவது எதிர்காலம் என மூன்று காலங்கள் உண்டென்றும் அவற்றை அனுசரித்தாகும் உலகத்தினுடைய நிலைமைகள் என்றும் உலகத்தில் சொல்லி வருகிறார்கள். இப்படி மூன்று காலங்கள் இல்லையானால் உலகத்தில் நடந்ததும் நடக்கின்றதும் நடப்பதும் இல்லை என்றாகிறதல்லவா? அப்படியாவதற்கு இடமுண்டோ? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லுவது எந்தெந்த காலங்களை குறித்தாகும்? இறந்த காலம் என்பது நடந்ததும் அதாவது முடிந்ததும், நிகழ்காலம் என்பது நடக்கிறதும், எதிர்காலம் என்பது இனிமேல் நடப்பதும் அதாவது வருவதும் ஆகும். அது எவ்விதமாகும் அப்படி வருகின்றது. இதோ பாருங்கள், இக்காணுகிறது என்னவாகும்? இது ஒரு புத்தகமாகும். இதை நாம் இப்பொழுது என்ன செய்ய போகிறோம்? அதை நீங்கள் கையினால் தொடுவதற்கு போகிறீர்கள், அதாவது பாவிக்கிறீர்கள். அது என்ன காலமாகும்? எதிர்காலமாகும். இப்பொழுது என்ன செய்கிறோம்? அந்த புத்தகத்தை பிடித்து எடுக்கிறீர்கள். இதென்ன காலமாகும்? நிகழ்காலமாகும். இந்த புத்தகத்தை இப்பொழுது என்ன செய்தோம்? எடுத்தீர்கள். அதென்ன காலமாகும்? இறந்த காலமாகும். அப்பொழுது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலமோ அல்லது எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலமோ எப்படி சொல்ல வேண்டும்? எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலம் என்றாகும். எனில் நீர் ஏதாவது செய்ய வேண்டுமானால் பாவிக்காமல் அதாவது நினைக்காமல் செய்வதற்கு முடியுமா? முடியாது. அதெப்படி என்றால், நீர் இங்கே வருவதற்காக உம்முடைய வீட்டிலிருந்து புறப்பட நினைக்கிறது எதிர்காலமும், இங்கு வந்து சேர்வதற்காக நடக்கின்றது நிகழ்காலமும், இங்கு வந்து சேர்ந்தது இறந்த காலமும் ஆகிறது. எதிர்காலம் என்று சொல்லுவது பாவியாகும். பாவி என்றால் சலனம், அதாவது அசைவு. ஒன்றுமில்லாத நிலைமையிலிருந்தாகும் எதிர்காலமாகிய சலனம் அதாவது அசைவு உற்பத்தியாகின்றது.
அது எப்படி என்றால், ஜடத்திற்கு அதாவது உடம்பிற்கு அசைவாகிய எதிர், அதாவது பாவிக்காலம் இல்லை என்றால் யாதொரு தொழிலும் செய்வதற்கு முடிவதில்லை. அது எப்படி என்றால், உமக்கு இந்த இருக்கும் இடத்திலிருந்தே எழுந்திருக்க வேண்டுமெனில் உம்முடைய காலும் கையும் வைத்திருந்த இடத்திலிருந்து அசைக்காமல் இருந்தால் எழுந்திருக்க முடியுமா? முடியாது. அதென்ன காரணம் என்றால் சலனம், அதாவது அசைவு இல்லாமல் இருந்ததால் ஆகும். சலிக்கின்றது ஜீவசக்தியான வாயுவாகும். அது பாவியாகின்றது. அதாகும் எதிர்காலம். அந்த வாயுவிலிருந்து உற்பவித்த மனமாகும் வர்த்தமானமான நடக்கின்ற நிகழ்காலம். அந்த மனத்தால் உண்டாக்கப்பட்ட இந்த ஜடமாகும் பூதமாயிருக்கின்ற முடிந்த காலம், அதாவது இறந்த காலம். காலங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.